இந்த காலகட்டங்களில் ஏன் வந்து கதாநாயகிகளுடைய சம்பளம் அது வந்து கம்மியாக இருக்குது?
ஒரு ஹீரோவோட ஜாயின் பண்ணும்போது தான் அந்த ஹீரோயின்ஸ்க்கே வேல்யூ ஆகுது. தனிச்சு வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேல்யூ இல்லை. ஹீரோயின் ஓரியன்ட் படங்கள் வெற்றி அடையவே இல்லையா அப்படின்னா அடைஞ்சிருக்கு. எத்தனையோ படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. நயன்தாரா வச்சு பல படங்கள் வந்து தனியாக சோலோவாக எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த படங்களுக்கான மரியாதை என்பது அந்த நயன்தாராக்கு மட்டுமே இருக்கும். அது பெரிய வெற்றியை தராது, அது ஒரு பெரிய பிரம்மாண்டத்துக்கு தராது. ஒரு சல்வார் மாதிரி போட்டு வந்தாங்கன்னா அதுவே 50,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கல்ல. ஆனால் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு 1000 ரூபா சட்டையும் ஒரு 1000 ரூபா பேண்ட் இருந்தால் போதும் இல்லை ஹீரோக்கு. அதனால் அதுக்கே கொடுத்துறதுனால ஒருவேளை ஹீரோயின் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் நான்.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ், அந்த ஹீரோயின் மேலே க்ரஷ் இதெல்லாம் இருந்திருக்கா அப்போ?
அன்னைக்கெல்லாம் வந்து ஸ்ரீதேவி இருந்தாங்க, அவங்க தான் கனவு கன்னியாக இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்த ஷூட்டிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்த ஹீரோயின் வந்து ஸ்ரீபிரியா. இருக்கிற அந்த பிரபலமான நடிகர்கள், ஏன் kavin கிட்ட கூட நீங்கள் இன்னைக்கு நெருங்க முடியாது. ஏன்னா வந்து அவரே வந்து ஒரு 10 பவுன்சரோட தான் வராரு. புதுசாக வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடிடுச்சுன்னா உடனே அவங்களும் பவுன்சர்ஸோட வராங்க. இப்போ இந்த பிரதீப் ரங்கநாதன் அவரும் பவுன்சர்ஸோட தான் வராரு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இங்கே நம்மிடையே இருப்பது வந்து திரு balajiprabhu அவர்கள், ஒரு தயாரிப்பாளர், நிறைய திரைப்படங்களுடைய அனுபவம். அவருடைய தந்தை மிகப்பெரிய இயக்குனர் எம் பாஸ்கர் அவர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முத முதல்ல கதாநாயகனாக நடித்த பைரவி படத்தை டைரக்ட் பண்ணது அவர் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவருடைய பையன். அவரு ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணார். சார், நான் இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட முக்கியமாக கேட்கணும்னு நினச்சேன்னா, சமீபத்தில் ஒரு செய்தி வந்தது சார். இந்த வாரணாசின்னு ஒரு படம் பூஜை போட்டிருந்தாங்க. அதில் வந்து பிரியங்கா சோப்ரா ஒரு 3 நாள் கழிச்சு நடிக்கிறாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, பிரியங்கா சோப்ரா என்னன்னா, இதுவரை யார் எந்த ஹீரோயினும் வாங்காத சம்பளத்தை பிரியங்கா சோப்ரா வாங்குகிறார் அப்படின்னா, அந்த படத்துடைய பட்ஜெட் கேட்டப்போ 1500 கோடியா என்னமோ சொன்னாங்க, 1500 கோடின்னு சொல்கிறாங்க.
500 கோடிங்கிறாங்க.
நான் உடனே வந்து சரி ஓகே 1500 கோடி யாருமே வாங்காத பட்ஜெட்னா ஒரு 100-150 கோடி வாங்கியிருப்பாங்க போல இருக்குன்னு நினச்சா 30 கோடி அப்படிங்கிறாங்க. 30 க்ரோர்ஸுங்கிறதே அதிகம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் பார்க்குறேன் ஹீரோயின்ஸோட சம்பளம்லாம் கம்மியாக இருக்குது. ஒரு எந்த காலகட்டத்திலையும் நீங்கள் வந்து நான் எம்கே தியாகராஜ பாகவதர் காலகட்டத்திலேருந்து என்னதான் ஹீரோ ஒர்ஷிப்பாக இருந்தாலும் ஹீரோ மட்டுமே படம் நடித்தா ஓடாது, ஒரு ஹீரோயின் வேணும். அந்த ஹீரோயினை பார்க்குறதுக்குன்னு தான் கூட்டம் வரும். அது ஒரு லவ், ரொமான்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் ஏன் வந்து கதாநாயகிகளுடைய சம்பளம் அது வந்து கம்மியாக இருக்குது? கிரேஸ். இப்போ ஒரு காலத்தில் வந்து எப்பவுமே இந்த ஹீரோயினுடைய ஃபோட்டோவை வந்து செவுத்துல ஒட்டி வச்சுக்கிறது, பசங்க அந்த ஹாஸ்டலில் ஒட்டிப்பாங்க ஹீரோயின், எனக்கு இந்த ஹீரோயின் பிடிக்கும். ஸ்ரீதேவி ஒரு பர்டிகுலர் பீரியடில், குஷ்பு, அதுக்கப்புறம் வந்து சிம்ரன், ஜோதிகா, அவங்க ஃபோட்டோ தான் ஒட்டி வச்சுருப்பாங்க.
அவங்க என்னதான் வந்து ரஜினி ஃபேன், கமல் ஃபேன், விஜய் ஃபேனாக இருந்தாலும் ஹீரோயினோட ஃபோட்டோஸ் ஒட்டி வச்சுருப்பாங்க. அப்படி கிரேஸாக இருந்த காலகட்டங்கள் இருக்குது. ஏன் அவங்களுக்கு இவ்வளோ சம்பள குறைவு அப்படிங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன் அவங்கெல்லாம் இன்னும் அந்த ஸ்டேஜுக்கே வரல அப்படிங்கிறது.
மெயினாக நம்ம வந்து ஹீரோ சென்ட்ரிக் படங்கள் தான் எடுக்கிறோம். ஒரு ஹீரோக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுக்கிறோம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து சவுத் இந்தியன் சினிமா, இன்னும் சொல்லப்போனால் இந்தியன் சினிமாலே எப்படின்னா ஒரு மெயில் ஆர்டிஸ்டுக்கு தான், ஒரு ஹீரோக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, ஹீரோக்கு தான் வேல்யூ இருக்குது, ஹீரோக்கு தான் பிஸ்னஸ் இருக்குது. அந்த ஹீரோவோட பேர் பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் வந்து ப்ளஸ் ஆகும். அதாவது வந்து ஒரு ரஜினிகாந்த் நடிக்கிற படம்னா அந்த ரஜினிகாந்துக்கு தான் அந்த வியாபாரம், ரஜினிகாந்த் தான் அந்த படத்தில் சூப்பர் ஸ்டார், ரஜினிகாந்தோட பேர் பண்ணுறாங்க ஸ்ரீதேவி, ரஜினிகாந்தோட ரம்பா நடிக்கிறாங்க, ரஜினிகாந்தோட குஷ்பு நடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ப்ளஸ். எப்படின்னா வந்து ஒரு ரஜினிகாந்துக்கு 100% வேல்யூ அப்படின்னா குஷ்பு நடிக்கிறாங்க அப்படின்னா 120% அது மாறும். அப்படிதான் வந்து ஒரு ஹீரோவோட ஜாயின் பண்ணும்போது தான் அந்த ஹீரோயின்ஸ்க்கே வேல்யூ ஆகுது. தனிச்சு வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேல்யூ இல்லை. இப்படி ஒரு கையை வச்சு நம்ம தட்டவே முடியாது, கிளாப் சத்தம் வராது. இன்னொரு கையை வச்சு தான் தட்ட முடியும். ஸோ இந்த ஒரு ரெண்டு கையும் இணையும் போது தான் அந்த கிளாப் சத்தம் வருது நமக்கு முதல்ல. ஸோ இந்த ரெண்டு கையும் இணையும் போது ஒரு கையினுடைய சவுண்ட் வந்து ஓங்கி இருக்கு. எப்படி வலது கையில் நம்ம எல்லாமே பண்ணுவோம், இடது கையை வந்து எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ இது டக்கு டக்குன்னு பேனால எழுதுவோம், அது எது ரைட் ஹேண்டில் எழுதுறோம், லெஃப்ட் ஹேண்டில் அப்படி எழுதிட முடியுமா நம்மளால?
எழுத முடியாது.
எழுத முடியாதுல்ல. அந்த மாதிரி வந்து ரைட் ஹேண்டாக வந்து ஹீரோவை நினைக்கிறாங்க, ஹீரோ வர்ஷிப் பண்ணுறாங்க, ஹீரோவை கொண்டாடுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை வந்து 50 வருஷமாக சூப்பர் ஸ்டாராக கொண்டாடுறாங்க, கமலஹாசனை உலக நாயகனா விண்வெளி நாயகனா கொண்டாடுறாங்க, விஜயை வந்து தளபதியாக கொண்டாடுறாங்க, அஜித் வந்து தலையாக கொண்டாடுறாங்க, கடவுளே அஜித்தே அப்படிங்கிறாங்க.
ஆமாம்
முரளி படங்கள் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? முரளி நடிச்சிட்டு இருந்த காலத்தில், பிரபலமாக இருந்த காலத்தில் ஒரு ரசிகர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற செவர்களில் கடவுள் முரளி வாழ்க அப்படின்னு எழுதிட்டு போவார். கரித்துண்டில் எழுதுவார். நீ கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில.
சார், இதுதானே சார் புதுசாக இருக்குது, கடவுள் முரளி வாழ்க.
கடவுள் முரளி வாழ்கன்னு வந்து நீ இன்னைக்கு மெட்ராஸில் மட்டும் இல்லை, மதுரையில், திருநெல்வேலியில் எல்லா இடங்கள்லையும் கரித்துண்டில் எழுதிட்டு எழுதிட்டு போயிடுவார். எல்லாம் போவார், எழுதுவார். ஒரு பேக் வச்சிருப்பார், கரித்துண்டு எடுப்பார், கடவுள் முரளி வாழ்க, கடவுள் முரளி வாழ்கன்னு எழுதிட்டு போயிட்டே இருப்பார். அது கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் ஆனோன்னா ஃபேட் அவுட் ஆனோன்னா திருப்பி வந்து கடவுள் முரளி வாழ்க, கடவுள் முரளி வாழ்கன்னு எழுதிட்டே இருப்பார்.
திருப்பி கரெக்டா
இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஹீரோ வர்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஹீரோ வர்ஷிப் இருக்கிறதுனால தான் ஹீரோக்கு தான் வேல்யூ அப்படிங்கிறதுனால தான் அந்த ஹீரோக்கு தான் அந்த சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ ரஜினிகாந்த் வாங்குற 200 கோடி ரூபா சம்பளம் அவங்க கூட நடிக்கிற நடி கொடுப்பாங்களா? பூஜா ஹெக்டே கொடுப்பாங்களா? மமிதா பைஜு கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா இவங்க இருந்தால் தான் இவங்க ப்ளஸ்ஸு, இவங்க இந்த ஹீரோவோட சேரும்போது தான் அவங்களுக்கு ப்ளஸ்ஸு. இப்போ ஹீரோயின் ஓரியன்ட் படங்கள் வரவே இல்லையா, ஹீரோயின் ஓரியன்ட் படங்கள் வெற்றி அடையவே இல்லையா அப்படின்னா அடைஞ்சிருக்கு. எத்தனையோ படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. நயன்தாரா வச்சு பல படங்கள் வந்து தனியாக சோலோவாக எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த படங்களுக்கான மரியாதை என்பது அந்த நயன்தாராவுக்கு மட்டுமே இருக்கும். அது பெரிய வெற்றியை தராது, அது ஒரு பெரிய பிரம்மாண்டத்துக்கு தராது. குஷ்பு நடிச்சிருக்கிறாங்க, ராதிகா நடிச்சிருக்கிறாங்க, எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து தனியாக எடுக்கும்போது மரியாதை எல்லாம் போகும். இப்போ ஹீரோவோட சம்பளம் வந்து ஜாஸ்தி ஹீரோயின் வாங்குறது இல்லைங்கிறீங்கள, ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. இப்போ சாவித்திரி வாங்கின சம்பளம் அன்னைக்கு இருந்த நடிகர்கள் யாருமே வாங்கலை. அந்த மாதிரி வந்து
அதே மாதிரி இவங்க சொல்லுவாங்க சார், கேபி சுந்தராமலம்
ஆமாம், ஸோ கேபி சுந்தரம்மாள் வாங்கின சம்பளம் அன்னைக்கு இருந்த ஹீரோஸ் யாருமே வாங்கலை. ஸோ இப்படி வந்து ஒரு காலகட்டங்களில் அவங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் வெற்றி அடைஞ்சாங்க, அந்த மாதிரி சம்பளம் வாங்கினாங்க, எல்லாம் இருந்துச்சு சார். ஹீரோயின்ஸ்க்கு கிரேஸ் இருக்கும் சார். இப்போ வந்து ஒரு குஷ்பு இருப்பாங்க, அப்புறம் நதியா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நதியா யாராலையுமே மறந்து கடந்து போகவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாரு. பூவை பூச்சி விடுவான்னு ஒரு படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நதியா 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 தோடு, நதியா பொட்டு, நதியா ட்ரெஸ்ஸு, நதியா சேலை, நதியா சுடிதார், இப்படி வந்து வாங்கி போட்ட காலம் உண்டு. குஷ்புக்கு கோயில் கட்டினதா சொன்னாங்க. கோயில் குஷ்பு கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா அங்கே கூட வந்து குஷ்பு கோயிலை மட்டும் காட்ட மாட்டேங்குது. ஒருவேளை கூகுளே குஷ்பு கோயில் கிட்ட வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சான்னு தெரில. அந்த அளவுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் கொண்டாடுவாங்க சார், எல்லாரையும் கொண்டாடுவாங்க.
சார் எங்கேயோ கட்டியிருக்காங்க சார், நம்ம போகிறோம், அதை போய் பார்க்குறோம். அதை
தெரில, நம்ம தேடுவோம், கூகுளில் போய் தேடி வேணா பார்ப்போம். ராதிகா நல்லா நடிப்பாங்க சார், பிரமாதமாக நடிப்பாங்க. ரேவதி நல்லா நடிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரதின்னு ஒரு நடிகர் இருந்தாங்க, ஊர்வசின்னு ஒரு நடிகர் இருந்தாங்க, அம்பிகா ராதா இருந்தாங்க. எல்லாருமே இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ரஜினியோட நடித்தாங்க, கமலோட நடித்தாங்க, பிரபு, கார்த்திக், முரளி இவங்களோட சேர்ந்து சேர்ந்து நடித்தாங்களே தவிர தனியாக வந்து ஒரு மார்க்கெட் வந்து ஹீரோனுக்கு கிரியேட் ஆகலை. அது காரணம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஹீரோ வர்ஷிப், ஹீரோக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா பூரா அதான் இருக்கு. அதனால வந்து நீங்க இதை மாற்ற முடியாது. அதனால தான் வந்து ஹீரோயின்ஸ்க்கு பெரிய சம்பளம் கிடைக்கிறது இல்லை, கொடுக்கப்படுறது இல்லை.
இல்லை சார், இல்லை எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இப்போ சாதாரணமாக சொல்லுவாங்க, இப்போ இயல்பு வாழ்க்கையில் எடுத்துப்போம், ஒரு சராசரியாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க. ஒரு ஆண் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறார், அதே ஒரு பெண் ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரெண்டு பேரும் இண்டிபெண்டாக இருக்காங்க, கல்யாணம்லாம் பண்ணல, ஆளுக்காள் இண்டிபெண்டாக இருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு எப்பவுமே வந்து தன்னுடைய மேக்கப்புக்கு, சாரீக்கு, ஏன்னா அவங்களுக்கு கிராண்டாக போடணும். அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு ஆம்பளைக்கு என்னதான் பண்ணாலும் வேட்டி சட்டை இல்லைன்னா பேண்ட்டு சட்டை, இதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. பட் அவங்களுக்கு வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, மேக்கப் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஜென்ரலாகவே ஒரு பொண்ணுக்கு சேலை எடுக்கிறது, கல்யாணத்துக்கு எடுத்துக்கங்களேன், ஒரு பொண்ணுக்கு சேலை எடுக்கிறதுங்கிறது 50,000 ரூபாய்க்கு பட்டுப்புடவை எடுக்கலாம். நீங்கள் 50,000 ரூபா கொண்டு போய் கொடுத்தா கூட மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கொடுக்க மாட்டாங்க. அது 25 ரூபா தாங்க, அவ்வளோதானே. இப்போ வந்துருச்சு, அது இவ்வளோதாங்க, கம்மி தாங்கன்னுவாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லுங்கள், எப்போ எடுத்தாலுமே ஒரு பர்டிகுலர் காஸ்ட் வந்து ஜென்ஸுக்குன்னு ஒதுக்கிடுவாங்க. அதை விட லேடிஸ்க்கு காஸ்ட் வைஸ் ஜாஸ்தியாக இருக்கும், அது நேச்சுரலாக இருக்கிறது. அப்போ என்னுடைய கணக்கு என்னென்னா, சராசரியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கே இதெல்லாம் தேவைப்படுது. அவர் இப்போ பிரம்மா நல்ல ஒரு சாரி, எல்லா அனைவரும் பார்க்குற மாதிரி ஒரு அருமையான ட்ரெஸ்ஸு, மேக்கப் எல்லாம் தேவைப்படுது. நடிகைகளுக்கு எவ்வளோ அவங்க மேக்கப் போடணும், எவ்வளோ தூரம் அவங்க மெயின்டைன் பண்ணணும், அவங்க விதவிதமாக ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஏன் அப்போ அவங்களுக்கு கம்மியாக காசு தராங்க? அது ஜென்ஸுக்கு அதிகமாக காசு தராங்க. அவங்க தான் எதுவுமே போட போகிறது இல்லையே, பேண்ட் சட்டை தானே வாங்க போகிறாங்க. இவங்களுக்கே அதாவது நான் இப்படி நார்மலாக இயல்பு வாழ்க்கை மாதிரி கற்பனை பண்ணி பார்க்குறேன். அப்போ ஏன் அவங்களுக்கு மட்டும் இவ்வளோ கம்மியாக தரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
சார் அவங்களுக்கு வந்து காஸ்டியூம்கே நிறைய கொடுத்துட்றாங்கல்ல.
படத்தில்
படத்தில் காஸ்டியூம்கே நிறைய கொடுத்துட்றாங்கல்ல. இப்போ ஹீரோயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக வந்து ஒரு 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 சல்வார் மாதிரி போட்டு வந்தாங்கன்னா அதுவே 50,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கல்ல.
நடிக்கும் போதே கொடுத்துட்றாங்க.
ஆனால் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு 1000 ரூபா சட்டையும் ஒரு 1000 ரூபா பேண்ட் இருந்தால் போதும் இல்லை ஹீரோக்கு. அதனால் அதுக்கே கொடுத்துறதுனால ஒருவேளை ஹீரோயின் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் நான்.
சார் நீங்கள் இப்போ உங்கள் இப்போ பீரியடில் வந்து ஒரு 80ஸ்லலாம் வச்சுங்களேன், இப்போ நீங்கள் காலேஜ் படித்த காலகட்டங்களில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ், அந்த ஹீரோயின் மேலே க்ரஷ் இதெல்லாம் இருந்திருக்கா அப்போ?
எல்லாமே இருந்திருக்குல்ல, எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும்ல. ஒரு காலகட்டத்திலையும் இருந்தாங்கல்ல. அன்னைக்கெல்லாம் வந்து ஸ்ரீதேவி இருந்தாங்க, அவங்க தான் கனவு கன்னியாக இருந்தாங்க. நிறைய திவ்ய பாரதின்னு ஒருத்தவங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க.
ஆமாம்,
அவங்களாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. மோனி ஷான்னு ஒரு பெண் இருந்தாங்க, அந்த கார்த்திக் படத்தில் நடித்தாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க.
இது ஆமாம் கரெக்டு. உன்னை தொட்டு அந்த பாட்டு வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரதின்னு ஒரு நடிகை இருந்தாங்க, மாதவின்னு ஒரு நடிகை இருந்தாங்க, சில்க் சுமிதா இருந்தாங்க. எல்லாருக்கும் க்ரஷ் இல்லாமல் இருக்குமா? இதெல்லாம் எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கும். இன்னைக்கு இருக்கு.
நான் ஒரே ஒரு க்ரஷ் தான் கேட்டேன், ஆனால் நீங்கள் 7 சொல்லிட்டீங்க.
இல்லை சார், ஒரே ஒரு க்ரஷ் இல்லை சார், எல்லாருக்குமே ஒரு அழகு இருந்துச்சு சார். பெண்கள்னாலே அழகு தானே, பெண்கள்னாலே அழகு தானே.
ஆமாம்.
எல்லா பெண்களுமே ஒரு விதமான அழகு தான். ரேவதியை பார்த்தாலும் அழகாக தான் இருக்கும், ராதிகா பார்த்தாலும் அழகாக தான் இருக்கும். பெண்கள் அப்படின்னும் போது அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்தன்மை சார். குஷ்பு ஒரு மாதிரி இருப்பாங்க, நதியா ஒரு மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்த பீரியடில் ரம்பா, நக்மா, ஜோதிகா எல்லாருமே பாருங்களேன், ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமான ஒரு நடிகை, பல விதமான நடிகைகள் நம்ம தமிழ் சினிமாவில் இருந்திருக்கிறாங்க. பல விதமான பேர் வந்து ஆளுமையான நடிகர்களாக இருந்திருக்கிறாங்க. ரேவதி, அப்புறம் ராதிகா, அப்புறம் அம்பிகா ராதா, இவங்களெல்லாம் கடந்து சினிமாவே பேச முடியாது, அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாவித்திரி இருந்திருக்காங்க, பத்மினி இருந்திருக்கிறாங்க, எத்தனையோ KR Vijaya இருந்திருக்கிறாங்க. பல, அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விதவிதமான ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. நடிகைகள் அப்படின்னும் போது வந்து ஆண்கள் வந்து அவங்கள வந்து ரசிக்காம இருந்திருக்கவே முடியாது, இருந்திருக்கிற வாய்ப்பும் கிடையாது.
ம்.
ஸோ இந்த கேள்வி வந்துன்னா வெளிப்படையாக சொல்லணும்னா இதுதான்.
இப்போ நீங்கள் இப்போ உங்கள் அப்பா வந்து மிகப்பெரிய டேரக்டராக இருந்த காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு திரைத்துறையில் ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த ஷூட்டிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்த ஹீரோயின் யார்?
நான் ஃபஸ்ட்டு பார்த்த ஷூட்டிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்த ஹீரோயின் வந்து ஸ்ரீபிரியா. பைரை படம் தான் எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண படம்.
ஓகே.
அந்த படத்தில் ரஜினி ஹீரோ, ஸ்ரீபிரியா வந்து ஹீரோயின். எனக்கு தெரிஞ்சு பொள்ளாச்சி பக்கத்துலன்னு நினைக்கிறேன், மேட்டுப்பாளையம் எங்கேயோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஒன்று எடுத்தாங்க. ஒரு பாட்டு சீனு, கட்டப்பிள்ளை குட்டப்பிள்ளை கருகுமணி போட்ட பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபிரியா அந்த படத்துக்கு அதுக்கு முன்னாடி கால்வாசி படத்தில் வந்து ஜாக்கெட் போடாமல் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ரஜினிகாந்த் வந்து எப்படின்னா ஒரு சந்தையிலேருந்து ஒரு ஜாக்கெட் வாங்கி அந்த பாட்டில் ஸ்ரீபிரியாவுக்கு வந்து ஜாக்கெட் போட்டு விடுவார். போட மறுப்பாங்க, ஜாக்கெட் போடுறதுக்கு வைக்கப்படுவாங்க. அதனால ஜாக்கெட்டே போடாமல் இருக்காங்க அவங்க, ஜாக்கெட் போட்டு விடுறதுக்கு வைக்கப்படுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் அந்த அந்த காட்சிக்கு நான் போயிருந்தேன். அப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஸ்ரீபிரியாவை பார்த்தேன். எனக்கு அப்போ வந்து 8 வயசு தான், புரியுது உங்களுக்கு. அப்போ பார்க்கும்போது வேற மாதிரியான ஒரு பிரமிப்பு. சினிமா அப்படிங்கிறதே வேற மாதிரியான பிரமிப்பு. ரஜினிகாந்த் நடிக்கிறார். ரஜினிகாந்த் அன்னைக்கு மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகரா இல்லாட்டா கூட அன்னைக்கு ஒரு பெரிய பிரமிப்பு இருந்துச்சு.
நீங்க அந்த இல்லை, நீங்க வந்து நீங்க அந்த யங் ஏஜ்ல இருக்கும்போது இப்போ அப்பாவுடைய டைரக்ஷனு ஃபர்ஸ்ட் டைம் ரஜினி சார் நடிக்கிறார். இப்போ ரஜினி சார் அதுக்கு முன்னாடி சில படங்கள்லாம் பண்ணிருக்காரு. இப்போ உங்களுடைய ஒரு ஒரு 5 வயசு 6 வயசுலேருந்து சில படங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ரஜினி சார் இப்போ தெரியுமா உங்களுக்கு? அது கிரேஸ் எல்லாம் ஏதாவது இருந்ததா? ரஜினி இவர் தான் ரஜினிகாந்த் அப்படின்னு?
இல்லை, எனக்கு வந்து ரஜினி சாரோட சில படங்கள் இந்த பார்த்துருக்கேனே தவிர பெரிய நடிகர் கிடையாது அன்னைக்கு ரஜினிகாந்த். அன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய நடிகர் கிடையாது.
ஆமாம், அன்னைக்கு பெரிய நடிகர் கிடையாது. கரெக்ட்.
ஆனால் ரஜினிகாந்த் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் அந்த பைரவி படத்தின் படப்பிடிப்பு நடக்கிற காலகட்டங்களில் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அவருடைய காரில் வந்து அப்பாவை ட்ராப் பண்ணிட்டு வருவார், ட்ராப் பண்ணிட்டு போவார்.
ஆ ஆ.
கிட்டத்தட்ட ஒரு 11, 11:30 மணிக்கு வருவாங்க. கீழே காரை விட்டு இறங்கி ஸ்மோக் பண்ணிக்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும் எங்கள் வீடு. அந்த பால்கனியிலேருந்து நான் பார்த்துட்டே இருப்பேன் ரஜினி சாரை. ஸோ இதெல்லாம் அதான் சொல்கிறேன்ல, அது ஒரு காலம். அந்த காலம் வந்து மறக்கவே முடியாத காலம். அன்னைக்கு வந்து நடிகர்கள் மேலே வந்து ரொம்ப ஒரு ஆர்வமும் இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார்த்திக் பார்க்குறதுக்கும் ஆசையாக இருக்கும், பிரபு பார்க்குறதுக்கும் ஆசையாக இருக்கும். அது ஒரு மாதிரி இருந்துச்சு ஒரு உலகம். அன்னைக்கு வந்து எல்லாரையும் நெருங்க முடிஞ்சிச்சு, எல்லாரையும் பார்க்க முடிஞ்சிச்சு, எல்லாரையும் எல்லாக்கிட்டையும் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இருக்கிற அந்த பிரபலமான நடிகர்கள், ஏன் kavin கிட்ட கூட நீங்கள் இன்னைக்கு நெருங்க முடியாது. ஏன்னா வந்து அவரே வந்து ஒரு 10 பவுன்சரோட தான் வராரு. இன்னைக்கு புதுசாக வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடிடுச்சுன்னா உடனே அவங்களும் பவுன்சர்ஸோட வராங்க. இப்போ இந்த பிரதீப் ரங்கநாதன் அவரும் பவுன்சர்ஸோட தான் வராரு. ஸோ இவங்க ஏன் பவுன்சர்ஸோட வராங்கன்னே தெரில. இப்போ ஒரு superstarrajinikanth ஒரு நாலு பேரோட வராரு, ஒரு விஜய் ஒரு 4 பேரோட வராருன்னா ஒரு உச்ச நட்சத்திரத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காண்டி வராங்க. இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாமே பவுன்சர்ஸ் வச்சுட்டு வராங்க. ஏன் யோகி பாபு பவுன்சரோட வராரு சார்?